பிள்ளை பெற்ற அம்மாக்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஓகேங்களா?
ம்.
அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் என்னன்னு தெரியுங்களா? பிள்ளைக்கு மருமக வந்துட்டா, ஆண் பிள்ளைக்கு மருமக வந்துட்டா அந்த பிள்ளை மருமகள் கையில போய் சேர்ந்துடக்கூடாதுன்ற பொசசிவ்னஸ் இந்த ஜெனரேஷன் அம்மா வரைக்கும் இருக்குது.
ம். அது எல்லா அம்மாக்களுக்கும் இருக்கு.
எல்லா அம்மாக்களுக்கும் இருக்குல்ல.
ஆமா.
ஆனா அப்படி யோசிக்கிற அம்மாவுக்கு பேசிக்கா லாஜிக்கலா தெரியாத விஷயம் என்ன தெரியுங்களா?
அ. அ.
பிள்ளைக்கு ஏழாம் பாவம் தானே மனைவி. பிள்ளையோட ஜாதகத்துக்கு ஒண்ணுல இருந்து ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவம் யாரு?
ஆமா.
அவங்க அம்மா.
அம்மா. அவங்க அம்மா.
அப்போ இவங்களை பெற்றெடுத்த தாயார் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்கும் வரக்கூடிய பொண்ணு.
ஆ.
மாமியாருக்கு ஒரு அம்மா இருப்பாங்க பாருங்க, அவங்க அவங்க என்ன ஆட்டிடியூடோ அவங்க என்ன அம்சமோ அதே அம்சத்துலதான் பொண்ணு வரும்.
ஆமா.
இது தெரிஞ்சா சண்டை போடுவாங்களா? எங்க அம்மாவே எனக்கு மருமக மருமகளா எனக்கு வராங்க.
மருமக வரும்போது
அம்மா அம்மா நல்லா ஆட்டிடியூடா இல்லைன்னா அப்போ அம்மாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு நீங்க சின்ன வயசுல இருந்து பழகி இருப்பீங்கல்ல.
ஆ. அதே வந்து நம்ப.
அந்த பிள்ளை பெற்ற அம்மாக்கள் நிறைய பேர்.